திருப்பத்தூர் பாமக மேற்கு மாவட்டம் சார்பில் தமிழ்நாடு உழவர் பேரியக்க மாநில மாநாடு குறித்து பொதுக்குழு கூட்டம் முடித்து வெளியே வரும்பொழுது 200க்கும் மேற்பட்ட போலீசார் கைது செய்து பேருந்தில் ஏற்ற முயன்றபோது பாட்டாளி மக்கள் கட்சியினர் 500க்கும் மேற்பட்டோர் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மருத்துவர் ராமதாஸை இழிவாக பேசியதை கண்டித்து சாலையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் அடுத்த வீட்டு வசதி வாரிய குடியிருப்பு பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் வருகின்ற 21/12/2024 அன்று திருவண்ணாமலை மாவட்டத்தில் நடைபெறும் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் திருவண்ணாமலையில் நடைபெறும் உழவர் பேரியக்க மாநில மாநாடு குறித்து பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. வெளியே வரும்பொழுது 200க்கும் மேற்பட்ட போலீசார் தடுத்து நிறுத்தி அனைவரும் கைது செய்து பேருந்தில் ஏற்ற முயற்சித்தனர். அப்பொழுது பாமகவினர் மருத்துவர் ஐயாவை இழிவாக பேசிய தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று கண்டன கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திடீரென்று சாலையில் அமர்ந்து போராட்டங்கள் நடத்தினர். பின்னர் போலீசார் அனைவரையும் திருமண மண்டபத்தில் வைத்து உள்ளனர். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இந்நிகழ்ச்சியில் திருப்பத்தூர் மேற்கு மாவட்ட செயலாளர் டி.கே. ராஜா, மாநில மகளிர் அணி தலைவி நிர்மலா மற்றும் ஜோலார்பேட்டை நகர செயலாளர் ஞானமோகன் மற்றும் கிருபாகரன், குட்டிமணி, பொன்னுச்சாமி, முன்னாள் எம்.எல்.ஏ. நடராஜன் மற்றும் கட்சி நிர்வாகிகள் மற்றும் 500க்கும் மேற்பட்ட கட்சியினர் பங்கேற்றனர். இந்த பொதுக்குழு கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக மாநில உழவர் பேரியக்க தலைவர் கோ. ஆலயமணி, மாநில உழவர் பேரியக்க செயலாளர் வேலுச்சாமி பங்கேற்றனர். அனைவரையும் கைது செய்து திருமண மண்டபத்தில் வைத்துள்ளனர். நியூஸ் எக்ஸ்பிரஸ் செய்திகளுக்காக திருப்பத்தூர் மாவட்ட செய்தியாளர் ஆனந்தகுமார்.